அடுத்த ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள தரம் 1 மற்றும் தரம் 6 பாடத்திட்ட சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிகாட்டல் தொகுப்பு கல்வி அமைச்சால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி புதிய சீர்திருத்தங்கள் தொடர்பான சுற்றறிக்கைகள் மற்றும் வழிகாட்டல்கள் எதிர்காலத்தில் வெளியிடப்பட உள்ளன. புதிய சீர்திருத்தங்களின் கீழ் ஆரம்ப கல்வி 3 கட்டங்களாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதாவது தரம் 1, 2 முதலாம் பிரதான கட்டம், தரம் 3, 4 இரண்டாம் பிரதான கட்டம் மற்றும் தரம் 5 மூன்றாம் பிரதான கட்டம் என பிரிக்கப்பட்டுள்ளது. தரம் 1 முதல் 5 வரையான பாடத்திட்டம் தாய்மொழி, ஆங்கில மொழி, இரண்டாம் தேசிய மொழி, கணிதம், சமயமும் விழுமிய கல்வியும், ஆரம்ப விஞ்ஞானம் மற்றும் சூழல் சார்ந்த நடவடிக்கைகள், ஒருங்கிணைந்த அழகியல் கல்வி, சுகாதாரமும் உடற்கல்வியும் மற்றும் பாட இணை செயற்பாடுகள் ஆகிய 9 பொதுக்கற்றல் துறைகளின் கீழ் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப பிரிவில் தரம் 1, 2, 3 மற்றும் 4ற்கான பாடசாலை நேரங்களில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தரம் 5ற்கான பாடசாலை நேரம் முற்பகல் 7:30 முதல் பிற்பகல் 2 வரை ஆகும். தரம் 1 மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்களுக்கு பதிலாக புதிய பாடத்திட்டத்திற்கு அமைவாக தேசிய கல்வி நிறுவனத்தால் தொகுக்கப்பட்ட செயற்பாட்டு புத்தகங்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.